நிறைவேறாத காரியம் நிறைவேற அற்புதமான பலன் தரும் வாழைப்பூ கலசம். ஒரு தாம்பலத்தில் நுனி வாழை இலை ஒன்றை பரப்பி அதன் மீது பச்சரிசி கொட்டி அதன் மீது செம்பு அல்லது பித்தளை அல்லது வெள்ளியால் செய்யப்பட்ட கலசத்தை வைத்து அந்த கலசத்தில் ஏலக்காய், பச்சை கற்பூரம், வெட்டிவேர் ஆகியவற்றை சிறிதளவு போட்டு அதனுடன் கொஞ்சம் சுத்தமான தண்ணீரையும் பன்னீரையும் சரிசமமாக ஊற்றி தேங்காய்க்கு பதில் வாழைப்பூவை வைக்க வேண்டும். வாழைப்பூவின் கூர் நுனி மேல் நோக்கி இருப்பது போல் அமைக்க வேண்டும். வாழை மரத்தில் இருந்து வெட்டிய பகுதி கலசத்திற்குள் இருக்க வேண்டும். கலசத்திற்கு நூல் சுற்ற தெரிந்தவர்கள் நூல் சுற்றி வைக்கலாம். அந்த வாழைப்பூவை சுற்றி மா இலைகள் வைக்க வேண்டும். நம்முடைய பூஜை அறைகளிலே இதை செய்யலாம். அந்த வாழைப்பூ கலசத்திற்கு சிவப்பு அல்லது பச்சை அல்லது மஞ்சள் நிற துணி 1 மீட்டர் அளவு வாங்கி வஸ்திரமாக சாற்ற வேண்டும். இப்படி அமைக்கப்பட்ட மகா கலசத்திற்கு சிவபெருமானுடைய மந்திரங்கள் எதை வேண்டுமானாலும் ஜெபிக்கலாம். அஷ்டோத்திரம், திரையம்பகம், ருத்ர லிங்காஷ்டகம், தேவாரம் ஆகியவைகளை ஜெபிக்கலாம். குறைந்தபட்சம் 3 நாட்கள் வரை இந்த வாழைப்பூ தாங்கும். அதன் பிறகு கலசத்தை எடுத்துவிடலாம். அதிக நாள் ஜெபிக்க விரும்புபவர்கள் வாழைப்பூவை எடுத்துவிட்டு புது வாழைப்பூ, புது மாவிலை வைத்து மீண்டும் 3 நாள் ஜெபிக்கலாம். கலசத்தை எடுத்த பிறகு வாழைப்பூவை வடையாக சுட்டு தானும் சாப்பிட்டு பிறருக்கு தானமாக கொடுக்கலாம் அல்லது சமைத்தும் சாப்பிடலாம். அரிசியை சமைத்து தானும் சாப்பிடலாம், பிறருக்கு தானமாகவும் கொடுக்கலாம். அரிசியை பொங்கலாக செய்து பிறருக்கு விநியோகிக்கலாம். கலச தண்ணீரை வீடு முழுக்க தெளித்துவிட்டு பின்பு குளிக்க பயன்படுத்திக் கொள்ளலாம். இது அருமையான பலன் தரும் பரிகாரமாகும். சொத்து தகராறுகள் மற்றும் வெகு நாட்கள் நிறைவேறாத காரியங்கள் கூட நிறைவேறும்.